தியானம் பண்ணி தன்னுடைய ஜீவசக்தியாகிய ஆத்மாவை அந்த நோயாளியினுடைய உடம்புகளை செலுத்தி அவர் உடலை அப்படி இயக்கிட்டு மீண்டும் தன்னுடைய ஆத்மசக்தியை தன்னுடைய உடற்புக்கு கொண்டு வந்து வச்சுக்கிடுவார் நோயாளி அப்படி ஒரு மகத்துவ ஆற்றலை பெற்ற ஒரு பெரிய மகான் தான் மகான்தான் ஒரு நாள் அவர் நதிக்கரையரை குளித்துவிட்டு தன்னுடைய ஆடைகளை உலர்த்தி மேலே போட்டுக்கிட்டு வரும் ஒரு சலவை தொழிலாளி அவருடைய பாதம் அடைந்தான் பாத நமஸ்காரம் அடைந்தோன்னா என்ன மகனே வேண்டும்னு கேட்டார் என் மகனுக்கு விடாத காய்ச்சல் பல வைத்தியம் பார்த்து விட்டேன் உயிர் போய்விடுமோ என்ற பயத்தில் வாடுகிறேன் ஐயனே என் பிள்ளையை தாங்கள் காக்க வேண்டும் காப்பாற்ற வேண்டும்னு சொன்னார் அந்த செய்தியை கேட்கும் வரை சங்கரரை தன்னுடைய ஜாதி குழுவில் மெம்பராக வச்சுருந்தாங்க இவர் உடனே உன் மகனை நான் காப்பாற்றி தரமுன்னு சொன்ன வாக்குறுதியை அவங்களுடைய சமுதாய தலைவர் கண்டு கொண்டார் இவன் சூத்திர வீட்டுக்கு சேவை செய்ய போக போகிறான் ஆனால் ஆதிசங்கரரை இனிமேல் நம்ம சமூகத்தில் வச்சுக்கிடக்கூடாதுன்னு முடிவு வந்துட்டாங்க ஆதிசங்கரருக்கு தெரியும் ஆத்மாவுக்கும் ஆண்டவனுக்கும் சாதியும் கிடையாது மதமும் கிடையாது குளமும் கிடையாது கோத்தரமும் கிடையாது ஏற்றமும் கிடையாது தாழ்வும் கிடையாதுன்னு ஆண்டவனை அறிந்தவனுக்கு அது மட்டுமா கிடையாது உடனே கொஞ்ச நேரம் கழித்து வீட்டில் உட்காந்து அந்த சூத்திரனுடைய வீட்டு வாசலில் போய் திண்ணையில் உட்காந்தார் உன் மகனும் மேலே இருக்கக்கூடிய ஆடைகளை கழட்டி விட்டு நீ தனியே வந்து விடுப்பான்னு சொன்னார் அவன் ஆடையை கழட்டி விட்டு வீட்டுக்குள்ள விட்டு வெளியே வந்துட்டான் இவர் தென்னையில் உட்காந்துருந்தார் நோயாளி வீட்டுக்குள்ளே படுத்திருந்தான் கொஞ்ச நேரம் தன்னுடைய பிராண சக்தியை அந்த நோயாளியினுடைய உடம்புகளை செலுத்தினார் செலுத்தி அவரை எழுந்து நடக்க வச்சுட்டு இவர் தன்னுடைய பிராணனை தன் உடலுக்குள்ளே ஏற்று மீண்டும் நடந்து வந்துட்டார் யார் ஆதிசங்கர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் நீ சூத்திரனுக்கு சேவை செஞ்சிட்டே இனிமேல் சமுதாயத்தில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை புறக்கணித்தாங்க அவர் சொன்னார் நான் உன் சமுதாயமே கிடையாதுப்பா நான் இறைவனுடைய சமுதாயம் நீ என்னை சேர்த்தா நான் கடவுளை அடைய முடியாது உன் சமுதாயமே வேண்டாம்ட்டு போயிட்டார் புரியுதா இப்படியெல்லாம் பல்வேறு வரலாறுகள் மகான்களுடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நடந்திருக்கு அதனால் ஆத்மாவுக்கும் உணர்வுக்கும் காற்றுக்கும் ஒளிக்கும் காற்றும் நீரும் நதியும் நெருப்பும் பொதுவையில் இருக்குது மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும்தான் பிரிந்து கிடக்குதுன்னு கவிஞர்கள் பாடியது மாதிரி இந்த இயற்கையெல்லாம் ஒருங்கிணைந்து தான் இருக்குது ஆனால் மனிதனுடைய உணர்ச்சியும் உள்ளமும் மட்டும்தான் பேதப்பட்டு கிடந்துக்கிட்டு இருக்குது பக்குவப்பட வேண்டியவன் மனிதன் பிறருடைய வார்த்தை பிறருடைய சாபம் பிறருடைய சவித்தல் இவைகளெல்லாம் ஜீவகாந்த சக்தியில் போய் ரெக்கார்ட் ஆகிடுதுன்னா சவித்தனுடைய வலிமையும் தவமும் சேர்ந்து இருந்து சவித்திருந்தோம்னா சராசரி மனிதனுடைய ஆத்மசக்தியில் போய் அது பதிவாகிடுதுன்னா சராசரி மனிதனால் அந்த சாபத்திலிருந்து மீள முடியாது அதற்காக தான் சாப நிவர்த்தி என்ன அப்படின்னு மகான்கள்ட்ட கேட்பாங்க நீங்கள் சாபம் விட்டிய சாமி நான் விடுதலை ஆகுவதற்கு எனக்கு என்ன வழி இருக்குது அப்படின்னு கேட்பாங்க உடனே அந்த மகான்கள் இவ்வளோ காலம் கழித்து இன்ன சேவையை நீ செய்து என்னுடைய சாபத்திலிருந்து நீ விடுதலை ஆகி விடுவாங்கப்பா அப்படின்னு சாப நிவர்த்தின்னு சொல்லுவாங்க அப்படி தான் துர்வாச முனிவர் தேவேந்திரனுக்கு நரேந்திரையும் போவாய் என்று சொல்லி சவித்தார் அன்னை பராசக்தியினுடைய மாலையை தேவேந்திரன் அவமானப்படுத்திய காரணத்தினால் நரைதிரையாய் வந்த தேவேந்திரன் சாபு நிவர்த்தி வேண்டும் சாமின்னு கேட்டான் துர்வாசர்கிட்ட எம்பெருமான் நாராயணன் பள்ளி கொழுகின்ற திருப்பார்கடலை கடைந்து அதில் வருகின்ற அமிர்தத்தை நீ பருகிவிட்டால் உன் நரைந்திரையெல்லாம் வாய்ந்து விடுமப்பா என்று சொன்னார்கள் அதில் தான் தேவர்களும் அசுரர்களும் சேர்ந்து கடைந்து தேவாமிரதத்தை உண்டு தன்னுடைய தோற்றத்தை தேவாதி தேவர்களாக மாற்றி கொண்டான் இந்திரன் சாபத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்குது புலநடக்கம் பெற்றோர்களை கூடாது ஏன் அவன் சாபம் நம்மளுக்கு தெய்வ சக்தி பெற்றவங்களுடைய இதயத்தை வந்து பால்படுத்தக்கூடாது ஏன் அவனுடைய மன வருத்தம் நம்மளை வந்து பிடிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி புரியுதா இந்த மாதிரி புலநடக்கம் உடையவர்கள் தவம் பெற்றோர்கள் அருள்நிறை பெற்றவர்களை சவிக்கக்கூடிய அளவுக்கு என்ன செய்யக்கூடாது புண்படுத்தக்கூடாது வேதனைப்படுத்தக்கூடாதுன்னு பெரியோர்கள் அந்த காலத்திலேயே வாக்கு சொல்லி நமக்கு வழிகாட்டியிருக்காங்க ஒருமுறை அகத்திய மகாமுனிவர் தேவேந்திரனுடைய சபைக்கு அழைக்கப்பட்டார் அவர் அழைத்து இந்திரனுடைய சபைக்கு அகத்திய மகாமுனிவர் மாலை மரியாதையோடு தோற தொப்பட்டங்களோடு அழைக்கப்பட்டு அணிவகுத்து அரியணையிலே அமர்ந்திருந்தார் அப்பொழுது ஒரு நடன விருந்து நடந்துச்சு தேவேந்திரனுடைய மகன் ஜெயந்தன் ஜெயந்தனுடைய காதலி ஊர்வசி சப்தகர்மார்கள் அவனும் ஒருத்தி நாட்டியத்தில் ஊர்வசியை மிஞ்சியவங்க யாருமே கிடையாது உலகத்துக்கு நாட்டிய கலையை கொண்டு வந்தவா ஊர்வசி தான் அப்படி நாட்டிய நாட்டிய மாடி நடன மாடி மேட தாளங்களோடு தாரை தப்பட்டைகளோடு அருமையான பரதநாட்டியத்தை பரமன் விசுவாசித்த காரணத்தினால் அதற்கு பேர் பரதநாட்டியம்னு அர்த்தம் அந்த நாட்டியத்தை ஆடி வந்து கொண்டு இருக்கிற பொழுது ஜெயந்தன் அவள் ஆடுகிற ஆடலையும் பாடலையும் கேட்டு ரசித்து அவள் மேலே காதலோடு பார்த்தான் யார் ஜெயந்தன் தன்னுடைய காதலியை காமாந்திரத்தோட காதலோடு ரசித்து பார்த்தான் பார்த்த உடனே அவன் உடனே இவனுக்கு நடனம் வந்து திசை மாறிடுது தப்பு தப்பாக ஆட ஆரம்பிச்சிட்டான் அகத்திய மகாமுனிவர் சங்கீதத்திலேருந்து ஞானத்திலேருந்து கருத்துக்கள்லேருந்து எல்லா சக்தியும் பெற்ற மகான் கலையில் வஞ்சனை ஏற்பட்டு விட்டது நாட்டியத்திலே தவறு நடந்து விட்டது என்று என் கோபத்தில் எந்திர்த்து ஜெயந்தா இருக்கின்ற கலையை அன்னை கலைவாணியினுடைய சபை என்று அறிந்து நான் வந்திருக்கும் பொழுது காமத்துக்கு இடம் கொடுத்து நீ காதல் பார்வை பார்த்து பரதநாட்டியத்தின் காரணத்தினால் கால் தடமாறியது ஆகையால் நாட்டிய கலைக்கு நீ அவமானத்தை விளைவித்து விட்டாய் அதன் பொருட்டு பூ சென்று ஊர்வசி மாதவியாக பிறப்பாள் ஜெயந்தனாகிய நீயோ கோவலனாக பிறப்பாய் அப்படின்னு சொல்லி ஜபித்தார் அந்த ஜெயந்தன் தான் கோவலனாக வந்து பிறந்தான் அந்த ஊர்வசி தான் மாதவியாக வந்து பிறந்தான் எந்த காதலின் காரணத்தினால் நீங்கள் மறுவருவி எடுக்க நினைத்தீர்களோ அதே காதல் வயப்பட்டு பிரிந்து துறவு கொண்டு உயிரிழந்து மீண்டும் என்னை வந்து அடைவீர்கள் இறைமார்க்கத்தை பெறுவீர்கள் என்று சவித்தார் அகத்திய மகாமுனிவர் அந்த சாபத்தினுடைய காரணத்தினால் ஊர்வசி மாதவியாக பிறந்தாள் ஜெயந்தன் கோவலனாக பிறந்த கண்ணகியை மனமுடித்து மாதவியின் மீது காதல் கொண்டு அதிலே வஞ்சனை கொண்ட காரணத்தினால் மாதவி துறவு கொண்டால் கோவலன் உயிரிழந்தான் இப்படிப்பட்ட சாபம் நிவர்த்தி அங்கே நடந்தது அதெல்லாம் எப்படி வந்துச்சு அப்படி என்று சொன்னால் வலிமை பெற்ற தவம் பெற்ற ஒருவனுடைய வாக்கு இன்னொருக்கு சவிக்கிற பொழுது அவனுடைய ஜீவகாந்த அலையில் உணர்வுரை போய் பதிவாகி அந்த பதிவு ஆத்மாவில் போய் பதிவாகி மறுக்க முடியாத நிலையில பிறவிக்கே கொண்டு போய் தள்ளிடுது சாபத்துக்கு அவ்வளோ பெரிய வலிமை வாக்கு சக்தி அதை தான் நம்ம கோயிலில் நடக்கிற வாக்கு சக்தியும் நீங்கள் அழுது நான் சொல்றது உங்களுக்கு மனதில் பதிவாகாதுன்னு நான் சொல்லுவேன் நான் சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுது உங்களுடைய கவனம் விட்டால் உங்கள் ஆத்மாவில் இது ரிக்கார்ட் ஆகாதுன்னு நான் சொல்லுவேன் ஏன் அந்த வாக்கு சக்தியினுடைய தன்மை அப்படிப்பட்டது உங்களுடைய மனம் சித்தம் அகங்காரம் உணர்வு உள்ளம் எல்லாமே சொல்லக்கூடிய குருவினுடைய மீது சரணாகதி தத்துவமாக நீங்கள் பற்று கொண்டு பக்தி கொண்டு மெய்யாக அடங்கி இருந்தால்தான் அந்த வாக்கு பரிதமாகிறதுக்கு உதவியாக இருக்கும் அது உங்களுடைய மனதிலையும் ஆள் மனதிலையும் ஆன்மாவிலையும் ரிக்கார்டாகும் அந்த பதிவு தான் உங்களை வாழ்விப்பதற்கு இந்த வாக்கு காரணமாகும் என்பதை வழிவகுக்கப்படும் அப்போ நீங்கள் மனதை ஒருமைப்படுத்தணும் மனதை செம்மைப்படுத்தணும் மனதை குருவின் பால் பக்தி செலுத்தனும் கருப்புசாமியின் பால் மெய்யன்பு கொள்ள வேண்டும் அப்படி சரணாகதி தத்துவமாக உங்கள் உள்ளத்தை மாசற்ற நிலையிலே உங்கள் மனதை விட்டால் மாசிலா மனம்தான் ஈசன் கோயிலாக விளங்கும் ஆகினால் உங்கள் மனம் எனக்கு தேவை உங்களுடைய உள்ளத்தை தூய்மைப்படுத்த வேண்டும் உங்கள் மனதை செம்மைப்படுத்த வேண்டும் இப்பிறவியை நீங்கள் இனிமையாக கழித்து இந்த உலக வாழ்வை ஆனந்தமாக அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி வாழ்த்துக்குறி வணங்குகிறோம் வாழ்க உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் நைன் ஃபோர் ஃபோர் த்ரீ ஃபைவ் ஃபைவ் ஃபோர் டூ ஃபோர் ஃபோர்